அன்பு நேயர்களே, நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை, அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கும் செவ்வாய்க்கிழமைக்கும் என்ன ஒற்றுமை என்று பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதாவது மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் செவ்வாய்க்கு உரியது. அந்த செவ்வாய்க்குரிய கிழமையிலே இந்த அவிட்ட நட்சத்திரம் வருவது ரொம்ப சிறப்பு. இந்த அவிட்ட நட்சத்திரம் என்றாலே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு நாளோ கிழமையோ எடுத்துக்கிட்டால் அதில் எந்த அவதார புருஷர்கள் இருந்தார்கள் என்பதை நினைவுக்கு கொள்ள வேண்டும் என்று. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா நமக்கு அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாவது ஆழ்வார் யார்? அவர் பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் தான் ஞாபகத்துக்கு வரணும் இல்லையா? ஐப்பசியில் ஓணம், அவிட்டம், சதயம். இதில் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர் ரெண்டாவது ஆழ்வாரா அவதரித்தவர், ரெண்டாவது ஆழ்வாராக இருந்த அந்த பூதத்தாழ்வார். அது மட்டும் கிடையாது, இதே ஐப்பசி மாதத்தில் அவிட்ட நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தவர் தான் நடுவில் திருவீதி பிள்ளை பட்டர் அப்படிங்கிறவர். அது மட்டும் கிடையாது, அழகிய மணவாள பெருமாள் நாயனாரும் அவிட்டத்தில்தான் என்று சொல்வார்கள். அதிலேயே கொஞ்சம் மாற்று கருத்து இருக்குது. அவிட்டத்தில் அப்படின்னுட்டு சில புத்தகங்களிலே போட்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் அவங்கள நினைப்போமே. யாரு? நம்ம பூதத்தாழ்வாரை நினைப்போம், நடுவில் திருவீதி பிள்ளை பட்டரை நினைப்போம், அழகிய மணவாள பெருமாள் நாயனாரை நினைப்போமே. இப்போ நினைக்கின்ற பொழுது இந்த ஆழ்வார்களுடைய அருள் நமக்கு வெள்ளமிடும் இல்லையா? இதில் ஒரு அற்புதமான பாசுரம் நாளைக்கு சொல்லணும். எந்த பாசுரம் சொல்லணும்? ரெண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் என்பது அவர்தான் ரெண்டாவது திருவிளக்கு ஏற்றியவர். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு திருவிளக்கு ஏற்றும் பொழுது அன்பே தகழியா, ஆர்வமே நெய்யாக, இன்புருகு சிந்தை இடுதிரியா, நண்புருகி ஞானச் சுடர்விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் தந்த நான். தமிழிலேயே வேதத்தில் அப்படி ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கான்னு தெரியல, ஆனால் இதுக்கு ஞானத்தமிழ் அப்படின்னுட்டு பேர். அந்த ஞானத்தமிழ் பாடிய அந்த பூதத்தாழ்வாருடைய ரொம்ப அற்புதமான பாசுரம் ஒன்று. அந்த பாசுரம் வருது பாருங்க. தனக்கடிமை பட்டது தானறியானேலும் மனத்தடைய வைப்பதாம் மாலை வனத்திடரை ஏரியாம் வண்ணம் இயற்றும் இதுவல்லால் மாரியார் பெய்கிற்பார் மற்று. தனக்கடிமைப்பட்டது தான் அறியானேலும், அருமையான பாட்டு. தனக்கு அடிமைப்பட்டது தான் அறியானேலும் மனத்தை அடைய வைப்பதாம் மாலை இல்லையா? பகவான் எப்படி இருக்கிறான்? பகவான் நமக்கு அருள் தருவதற்காகவே வந்து இருக்கின்றார். நம்முடைய முயற்சியால் அவனை அடைய முடியாது. ஆனால் நாம் அவன் வருகின்ற பொழுது தடுக்காமல் இருந்து அவனை அடைய வேண்டும் என்கின்ற அந்த சுவை, ருசி, அவனை பெற வேண்டும் என்கிற ருசி இருந்தால் நம்ம பெறுவதற்கு தடையான விரோதிகளையெல்லாம் போக்கி அவன் என்ன பண்ணுவான்? தன்னை தானே தந்தருள்வான்.
தன்னை தானே தந்தருள்வான். ஏன்னா அற்புதமான பாசுரம் பாருங்க. வேறு எந்த உபாயமும் வேண்டாம். அவனே ஆறு, அவனே பேரு, அவனே வழி, அவனே பலன், அவனே உபாயம், அவனே உபேயம். இவ்வளவும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான, இதுக்கு தேவையானது என்ன? ஒரு அழகான விஷயத்தை சொல்றாருங்க. இதுதான் ரொம்ப. வனத்திடரை ஏரியாம் வண்ணம் இயற்றும் இதுவல்லால் மாரியார் பெய்கிற்பார் மற்று. நீ கையை ஏந்து உணவு வரும்போது வரட்டும், அருள் பெரும்ப தினசரி கதவு தட்டும் போது நீ திறந்து வைத்திருந்தால் என்றாவது ஒரு நாள் இறைவன் உன்னுடைய உள்ளத்துக்குள்ளே வந்து நுழைந்து கொள்வான். நீ மூடிவிடாதே, இதய கதவை மூடிவிடாதே. அதை தான் சொல்றாரு. இப்போ ஒரு ஏரி வெட்டி வைக்கிறோம். ஏரி வெட்டி வைக்கிறது எதுக்காக? தண்ணி தேக்கி வைக்கிறதுக்காக. மழை பெஞ்சா தண்ணி தேங்கும் அப்படி என்பதற்காக. ஏரி வெட்டி வைப்பது தான் நம்முடைய கடமை. ஆனால் மழை பெய்வது என்பது இயற்கையின் உரிமை இல்லையா? அடடா, இவன் ஏரி வெட்டி வச்சுட்டான், நாளைக்கே மழை பொழிஞ்சு இதை வந்து நம்ம நிரப்பி விடுவோம் என்று மழை நினைக்குமா நினைக்காதா என்பது நமக்கு தெரியாது. அது நினைக்கலாம், நினைக்காமலும் இருக்கலாம். ரெண்டு ஊரில் ஏரி வெட்டி வச்சா ஒரு ஊரில் மழை பெய்யலாம், ஒரு ஊரில் பெய்யாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம மழை வந்த பிறகு ஏரியை வெட்ட முடியாது. ஆகையினாலே நம்ம என்ன பண்ணணும்? இறைவனுடைய அருளை பெறுவதற்கு தயாராக இரு. இறைவனுடைய அருள் அவனுடைய சுதந்திரம் என்பதானே எப்பொழுது வேண்டுமானாலும் உனக்கு கிடைக்கும். ஒரு சின்ன கதை சொன்னால் உங்களுக்கு புரியும். அதாவது ஒரு ஊரில் மழையே இல்லாமல் போயிடுச்சு. உடனே ஒரு மகான் கிட்ட போகிறாங்க. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு ஹோமம் ஒன்று பண்ணோம்னா மழை பெய்யும், அதனால் அந்த ஹோமத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கிறாரு. சரின்னுட்டு அந்த ஜனங்க எல்லாம் காஞ்சி போய் கிடக்குதே, மழை பெய்யணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த ஹோமம் பண்ணுறாங்க. ஹோமம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மகான்னாலும் அவர் லௌகீகர் தான், நல்லா வேதமெல்லாம் படித்தவர், நிறைய படித்தவர், நிறைய ஆன்மீகமெல்லாம் நல்லா தெரிஞ்சவர், ரொம்ப பெரிய மனுஷன். அவர் எல்லாத்தையும் வைதிக காரியங்களெல்லாம் சிரத்தையாக செய்யக்கூடியவர், எல்லாம் கரெக்டு. இப்போ அவர் வீட்டில் ஒரு சின்ன குழந்தை ஒன்று இருக்குது, ஒரு சிறுமி. உடனே நானும் அந்த யாகத்துக்கு வரேன் அப்படின்னுட்டு கூட கிளம்புது. கூட கிளம்பும் பொழுது சரி வான்னுட்டு அழைச்சிட்டு போகிறார். அழைச்சிட்டு வரும்பொழுது அவர் அந்த குழந்தையானது ஒரு குடை ஒன்று எடுத்துக்குது. குடை எடுத்தவொடனே அவர் கேட்குறார், இது ஏம்மா குடை எடுத்துக்கிட்டு வர்ற? இது ஏன் குடை? இப்போ தான் வெயில் காயுது, அங்கங்கே காஞ்சி போய் கிடக்குது, இப்போ ஏன் குடை நீ எடுத்துக்கிட்டு வரேன்ன உடனே அது பேசாமல், இல்லைப்பா மழை பெஞ்சா என்ன பண்ணுறது, குடை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்லி குடை எடுத்துகிட்டு கிளம்புது. குடை எடுத்துகிட்டு கிளம்புன உடனே அங்கே பார்த்தோம்னா யாகம் நடக்குது. யாகம் கீகமெல்லாம் நடந்து கடைசியில் பூர்ணாகுதி முடிஞ்ச உடனே மழை என்ன அப்படிப்பட்ட மழை, கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுது. அங்கே ரொம்ப பேர் வந்திருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தவங்க கிட்ட கூட கொடை கிடையாது. எல்லாம் நனைஞ்சு எல்லாம் ஓரமாக நிற்கிறாங்க. இந்த மழை எப்போ விடும், வீட்டுக்கு போய் சேரலான்னுட்டு. உடனே இவருக்கு அந்த யாகம் பண்ணார் இல்லையா, அவருக்கு ரொம்ப மனசில் வந்து ரொம்ப திருப்தி. அவருக்கு எப்படின்னா, நம்ம மந்திரம் பலிச்சிடுச்சு, நம்ம நல்லா பண்ணியிருக்கிறோம், உடனே நமக்கு பெருமை கூடுது, நமக்கு மழை பெஞ்சிடுது பார்த்தியா அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு பெரிய சிறப்பு. உடனே ஆனால் இந்த குழந்தை கொடை வச்சுக்கிட்டு இருக்குது இல்லையா, அந்த குழந்தை கேட்குது, சரிப்பா மழை கொஞ்சம் விட்டுடுச்சு, வா வீட்டுக்கு போகலாம். பாக்கி பேரெல்லாம் இன்னும் மழை விடட்டும்னுட்டு உட்காந்துருக்கிறாங்க. இவர் மட்டும் கொடை எடுத்துக்கிட்டு, நல்ல வேளை நீ கொடை எடுத்துகிட்டு வந்தேன்னுட்டு போயிடுறாரு. உடனே இவருக்கு மனசில் எல்லாம், இந்த வித்வானுக்கு மனசில் எல்லாம் ஒரு பெருமை. தன்னுடைய மந்திரத்தாலே மழை பெஞ்சிடுச்சு, தன்னுடைய மந்திரத்துக்கு பகவான் அருள் கொடுத்துட்டான், அது கொடுத்துட்டான், இது கொடுத்துட்டான் அப்படின்னுட்டு அவர் அப்படியே கற்பனையில் இருக்கிறாரு. டக்குன்னுட்டு தூங்கிட்டார். தூங்கினவுடனே சொப்பனத்தில் பகவான் வந்தானா, வந்தவனே இவருக்கும் அவருக்கும் கான்வர்சேஷன் நடக்குது. பரவாயில்லையே, அந்த மந்திர சித்தியானால மழை பெஞ்சிடுச்சு என்னாராம். பகவான் சொல்கிறாராம், மந்திர சித்தியானால மழை பெஞ்சதோ பெய்யலையோங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் இன்னைக்கு சாயங்காலம் நான் மழை கொடுத்ததுக்கு காரணம் மந்திர சித்தி என்பது கிடையாது. பிறகு எதுக்காக கொடுத்தேன்னாராம். நீ மந்திரம் சொன்னால் நிச்சயமாக மழை வரும்னுட்டு உனக்கு இருக்கிற நம்பிக்கையை விட உன் வீட்டில் இருக்கிற அந்த பெண்ணுக்கு ஒரு நம்பிக்கையோட கொடை கொண்டுட்டு வந்தா இல்லையா, அந்த சின்ன குழந்தை நம்புனான், அப்பா யாகம் பண்ணால் நிச்சயம் மழை பெய்யுன்னுட்டு. அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் இந்த மழையை பொழிய வைத்தேன் என்று பகவான் சொன்னதா ஒரு கதை. இதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கதை. காரணம் என்னன்னா, நமக்கு வைராக்கியம் வேணும். பகவான் நம்மை காப்பாற்றுவான். தனக்கடிமைப்பட்டது தான் அறியானேலும் மனத்தடைய வைப்பதாம் மாலை வனத்திடரை ஏரியாம் வண்ணம் இயற்றும் இதுவல்லால் மாறியார் பெய்கிற்பார் மற்று. அது பகவானுடைய திருவுள்ளம் இல்லையா? அந்த பகவானுடைய திருவுள்ளத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்? தோதா நம்முடைய மனதை விசாலமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கடமைகளையெல்லாம் நான் செய்ய வேண்டும். அது உபாயம் அல்ல, ஒரு பக்தன் செய்ய வேண்டிய கடமை. இதை செஞ்சா பகவான் அருள் தருவான், இதை செய்யறதால தான் தருவான்னு நினைக்கக்கூடாது இல்லையா? அது செய்ய வேண்டியது நம்ம கடமை. நிச்சயமா பகவான் அருள் தருவான் என்பது நமக்கு இருக்க வேண்டிய ஒரு நம்பிக்கை. நாளைக்கு இந்த பூதத்தாழ்வார், ரெண்டாவது ஆழ்வார், எதில் பிறந்தவர்? அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்த அந்த ஆழ்வாருடைய இந்த பாடலை நாளை அவிட்டம் அன்று நீங்கள் மாலை விளக்கேற்றிச் சொல்லுங்கள். ஒரு அற்புதமான பலன்களை இந்த பெருமாள் நமக்கு தருவார்.